என்ன செய்றீங்க?
சிற்பி ஏறுவோமா?
நான் தான் போறேன்.
கொண்டு போறார், ரெண்டு பேர்ட்டையும் கொண்டு போறார்.
ரெண்டு ஹெல்மெட்டு.
ஈரமா இருக்குது.
ஓ, அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம்.
நான் உங்கள் கேஜி, இது SK Tamil.
நான் உங்கள் சக்தி. இன்றைக்கு எங்க Okay, இன்றைக்கு எங்க வந்திருக்கோம் கேஜியா?
நாங்க இன்றைக்கு KKS பீச்சுக்கு வந்து நிக்கிறோம்.
முதல் காங்கேசம் துறையில KKS பீச்சுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
காங்கேசன்துறை
இதுக்கு முதல் கேர்னர் பீச்சுக்கு தான் போயிருக்கிறோம். என்ன கேஜியா?
சம்பிலுக்கு எங்கட கடற்கரைக்கும் காரைநகர்.
அது பக்கத்துல கேர்னர் பீச். இப்பதான் இந்த KKS பீச்ன்றது கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ சனம் வந்திருக்கு, இவ்வளோ கொஞ்சம் டெவலப் பண்ணி இருப்பேன்னு பார்க்கல.
ஆனா நாங்க எல்லாம் முதலே வந்து நாங்க சக்தி தான் வாரையில
நான் வரல, கொஞ்சம் நல்ல டெவலப்பா இருக்குது. களைச்சு போனேன், யாழ்ப்பாணம் போய் படம் பார்த்துட்டு வந்து களைச்சு போனேன்.
அது தூர வந்து காத்துக்கு இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாம் குழம்பு.
என்ன இங்க பாத்தீங்கன்னா தல்சபானா ஹோட்டல் இது.
இங்க கூடுதலா அந்த செரிமனி அவுட்டோர் ஷூட்டிங்குகள் எடுக்கிறவ இப்பயும் எடுத்தோன்னு நாங்க வரைக்கும்.
போட்டோ ஷூட்டுகள் செய்கிறது.
இந்த கடல்ல அப்படியே சத்தம் போடாம அமைதியா இருந்தா வேற லெவல்ல இருக்கும்.
அப்படி இது என்ன கட்டுறம் தெரியாது என்ன கேதியா? நல்ல போட்டோஸ் எல்லாம் கீறி அழிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே இங்க திருப்பி நீங்க சொன்னா KKS beach
இது கண்டீன் இருக்குது, இருந்து சாப்பிடுறதுக்கு.
கொஞ்சம் சூம்ல வச்சு நான் பயந்து போனேன் கேஜி அந்த முகத்தை பார்த்து. சரி, ஓகே, கேன்டீன் இருக்குது என்ன. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பழைய அந்த அங்க இருக்குது பாருங்க, அது அதான் இருக்கும். இல்ல இது என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க அப்படி பார்ப்போம், கிட்ட பார்த்தா தான் தெரியும்.
கிட்ட போய் பார்ப்போம்.
ஆனா நல்லா விளையாடுறதுக்கெல்லாம் கான்கிரீட் போட்டு
அங்க அங்க இருக்குது விளையாடுறதுக்கு.
இல்ல, இங்க நிலமெல்லாம் கான்கிரீட் போட்டு வேற லெவல்ல செய்திருக்கணும்.
ஓ செய்திருக்கணும். அங்க அதுலயும் இருக்கு சின்னாக்கள் விளையாடுற.
கேன்டீன் எல்லாம் வேற லெவல் செட் அப். அந்த தொங்குது மேல அந்த இது வச்சு தொங்க ஓலைகளால தொங்க விடப்பட்டிருக்கு.
என்ன ஓ
அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுவோம். ஏனென்றால் மாலை நேரம் வெயில் தாழ போறது, ஆகையால அழகா இருக்கு. என்ன இது, இந்த என்ன பேர், Light house.
சூரியன் மறையுது. எது லைட் ஹவுஸ்?
இதுதான் லைட் ஹவுஸ். இது என்ன?
அந்த உயரமா இருக்குது.
உங்களுக்கு தெரியாது கேஜி. என்ன கேஜி, நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
தூர நின்று தான் பார்த்துருக்கிறேன், கிட்ட நின்றுட்டே தான் பார்த்தேன்.
வேற லெவல்ல இருக்கு லைட் ஹவுஸ். இதை நில்லுங்க கேஜியா, உங்களுக்கு அழகான புகைப்படம் ஒன்று எடுத்து தருகிறேன்.
சக்தி நான் இப்ப வலிக்கிறேன்.
ம் ஆ
சக்தி நான் இந்த ஹெல்மெட்டை கொண்டு வாரேன்.
ஆ
இது கல்யாணத்தின் பின்.
ஆ
அங்க பாருங்க, அங்க அவர் அவாண்டையும் கொண்டு போறார், அவற்றையும் கொண்டு போறார், ரெண்டு பேர்ட்டையும் கொண்டு போறார்.
ரெண்டு ஹெல்மெட்டு. ஆ சரி சரி.
அது கல்யாணத்தின் முன்.
ஆ சரி, இங்கே பீச்சில் குளிக்கலாம், இன்றைக்கு அதை குளிக்கலாம்.
சரி, சக்தி தானே தானே சொல்றார் போல.
ஆ
அங்க போட்டோ ஷூட் நடக்குது.
என்னடா அது?
ஆனா லைக் இதே நான் பிடிச்சிருக்கேன் ஜம்ம. திருப்பி திருப்பி இது காட்டணும் போல இருக்கு.
அதிலே சூரியன் சன் செட்டும் நடக்குது.
நல்லா இருக்குது. ஏரியா என்ன பூவை வச்சு படம் அடிக்கிறோம், பூவை வச்சு படம் அடிக்கிறோம் தான் பாருங்க போட்டோ ஷூட் எப்படி நடக்குதுன்னு. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விளையாட்டு இதுகள் இருக்குது. அதையும் போய் பார்ப்போம் நாங்கள்.
நான் இங்க கடைசியா எங்கட மாமா 2 வருஷத்துக்கு முதல் வரைக்கும் வந்தேன்.
அப்பவும் இது இப்படியே இருந்ததோ?
ஓ, இதெல்லாம் இருந்தது.
ஆனா நீங்க இங்க வரையில, நீங்க வந்தது அங்க.
இல்ல, நான் இங்க வந்தேனா?
அப்ப நீங்க சொன்னீங்க எனக்கு வேற பீச் அங்க இல்ல இருக்குது, இங்க போறீங்கன்னு.
அது ஹோட்டல். நாங்க அதுக்குள்ள போய் தான் அப்படியே அந்த ரோட்டால இங்க வாரேன்.
கேஜியா, அது நீங்க சொல்ற விஷயம் சரி. அது அவடத்தெல்லாம் இருந்தது இந்த விளையாட்டு சாமான். அந்த ஊஞ்சல் இருக்கு பாருங்க, அங்க பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். தொங்கல் இருக்கு பாருங்க ஊஞ்சல், அங்கதான் இதுகள் இருந்து. என்ன கேஜி அது? என்ன ஒரு கட்டுறம் தெரியும் உங்களுக்கு?
அது இது
என்ன
ஃபோர்ட்.
அப்படின்னா
கோட்டை.
அப்படி ஒண்ணும் இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல.
கடற்கோட்டை.
இது நான் நினைக்கிறேன் கப்பல்கள் வந்து அந்த துறைமுகமா இருக்கும்.
ஏறுவோமா?
நான் ஏறத்தான் போறேன், நீங்க ஏற மாட்டீங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள் இருக்கு. இதுக்குள்ள என்ன நமக்கு என்ன விஷயம்னு நமக்கு தெரியல. அப்படியே போன் உள்ள விட்டு போய் பார்ப்போமா? ஏதோ வேற லெவல்ல இருக்குது. ஏன் இப்படி இருக்கு? இதுக்கு உள்ளுக்கு வேற பாதையும் இல்லை. ஏன் இப்படி கட்டி இருக்குன்னு நமக்கு தெரியல, ஐடியா இல்லை. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க அது என்ன விஷயம்னு சொல்லி. கேஜியா களைச்சு போயிருந்துட்டா வந்து பாருங்க, ஏதோ தேவையில்லா விளையாட்டு நடக்குது. இங்க பாருங்க என்ன செய்யறான்னு. இது கல்லுகள் வரைக்கும் கொண்டிருக்கா, வீடு கட்ட போறா போல இருக்கு. கேஜியா என்ன செய்றீங்க?
சிற்பி.
ஏன்?
சும்மா அடுக்குற ஞாபகம்.
சரி, இதுதான் இந்த இப்ப நான் இப்போ உள்ளுக்கு காட்டினது. இது என்னன்றே தெரியல. அன்னைக்கு இங்கெல்லாம் இருந்திருக்கு, அது உடைஞ்சிட்டது. அதுல மட்டும்தான் இருக்குது போல. இவ்வளோ பெரிய கற்பாறைகள் அப்படியே சரிஞ்சு கிடக்குது பாருங்க கேஜியா. இங்க. பெரிய கற்பாறைகள் என்ன பாருங்க. கீழே இருந்து பார்க்க கூட இவ்வளோ ஒரு பயங்கரமா தெரியல. எப்படி ஒரு பயங்கரமா மண் அரிச்சு அப்படியே இதுல இருந்தது அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு. போட்டோ ஷூட் எடுக்கிறது வேற லெவல் போலன்னு. இங்க பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்கு விளையாடுறதுக்கான இடங்கள். கேஜியா என்ன
அங்க கணக்கு சின்னாக்கள் விளையாடினோம்.
எனக்கு கணக்காண்டு தெரியல, ரெண்டு பேர் தான் விளையாடி.
அங்கால எல்லாம் நிக்கணும், உங்களுக்கு கண் தெரியல.
சரி, கொஞ்சம் பிரச்சனை தான்.
அங்க
என்ன கேஜியா?
சூரியன் மறை ஏதாவது தெரியுது.
ஓ, சிவப்பா இருக்கு.
ஓ, இங்க ஒரு ஆள் விளையாடி கொண்டு ரிஷி விளையாடி கொண்டு நிக்கிறான். அங்கால அங்க அந்த ஆடுற சீசன்.
தெரியும் தெரியும், கண்டனா. லைட் ஹவுஸை பாருங்க, சுத்தி சுத்தி பார்த்தா பக்கத்துல தான் லைட் ஹவுஸ்.
நல்லா இருக்கு. ஒரு சக்தி 30 வயது ஆகிவிட்டது இதுல இருக்கிறார். இது யாராவது கண்டிச்சினோம்டா அடிதான் தருவினா.
உடைமை கேஜியா? ஏ, நான் சின்ன ஆள் தானே.
நீங்களே சுத்துவீங்களோ? ஐயோ, எனக்கு இதை பார்க்கவே தலைய சுத்துது.
நல்லா இருக்கு கேஜியா உண்மையா. டிரைவிங் டிரைவிங் பண்றேன் நான்.
சக்தி சக்தி மீண்டும் 10 வயதுக்கு திரும்பிய தருணம்.
ஸ்டேரிங். ஸ்டேரிங்க நாங்க சுத்துறோம். அது இது ஸ்டேரிங்க ஸ்டேரிங் நான் என்ன அப்படி என்னன்னு சொல்றது?
நீங்க
இது ஸ்டேரிங்.
நீங்க சுத்துறீங்க, ஸ்டேரிங் சுத்தையில.
இது இப்ப ஸ்டேரிங்க நாங்க சுத்துறோம். அது ஸ்டேரிங்க தானே நாங்க சுத்துறோம்.
அது சுத்தாம நிக்குது.
அதாவது வாகனமோட ஸ்டேரிங்க நாங்க தான் சுத்துறோம். அது என்னன்னு சொல்றது எனக்கு வெரைட்டி.
காணும். நீங்க சின்ன பிள்ளை விளையாடுறத உடைக்காதீங்க.
லைட்டா தலையை சுத்துதுதான்.
இங்க பாருங்க சக்தி.
உண்மையாவே நல்ல விளையாட்டு இடங்கள் நிறைய இருக்குது. பார்க்க ஆசையா இருக்கு. சின்னாக்கள் வந்தா சில இடங்கள்ல பூங்காக்கள்ல காசுகள், ஆனா இங்க ஒரு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ.
ஓ, ஃப்ரீயா வந்துட்டு போகலாம்.
நல்ல நல்ல ஒரு கடற்கரை சைட் எல்லாம் அந்த மனசுக்கும் நல்லா இருக்கும், இதமா இருக்கும்.
ஓ, இதமா இருக்கும்.
வாங்க கலைச்சி பண்ணி இருந்து கதைப்போமா?
ம்.
போகாதீங்க
இங்க பாருங்க,
கேஜியா, இங்க வாங்க கேஜியா.
நல்லா இருக்குது என்ன?
இங்க இப்படி இருந்ததுதான் அரிச்சு அரிச்சு அது விழுந்திருக்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இங்க இதை காட்டுங்க, இந்த சைட்டை.
ஓ, இப்படி தூணா இருந்தது என்ன?
அப்படி இது செங்குத்தா இருந்தது அரிச்சு.
ஆ, அதெல்லாம் அடிச்சு விழுந்திருக்குதோ.
நல்ல இடம் என்ன கேஜியா?
ம், செம்மையா இருக்கு.
இயற்கையான இடம். அது இல்ல, நான் நினைக்கிறேன் அங்கதான் போல அந்த போர்டு இது வாரது, இந்த இந்தியால அந்த கப்பல் வருது, அது அவள அது அங்கதான் வருமென்னு நினைக்கிறேன்.
ஓ, அது அங்கே
எனக்கு தெரியல. கூடுதலான சந்தர்ப்பம் அங்கதான் வேற இருக்குது.
வேற லெவல் என்ன?
போ, இவ்வளோ ஒரு பாறை அப்படியே பிரிஞ்சு போயிருக்கு. இப்போ இதெல்லாம் முந்தி கட்டி இருக்கணும். நான் என்னத்துக்காக கட்டி இருக்கணும்னு நமக்கு தெரியல.
ம். ஆனா ஆக்கள் லேட்டானாலும் வந்து கொண்டே இருக்கணும்.
இனித்தானே நல்ல சூரியன்.
ஓ, சூரியன் மறையிற டைம்.
நாங்க வந்த டைம் சரியா பாருங்க, அது அப்படியே ஃபுல்லாவே மறைஞ்சிட்டு சூரியன்.
சூரியன் மறைஞ்சிட்டு,
பாருங்க, இப்ப இந்த எங்களுக்கு சூரியன் இல்லை, அப்ப என்ன வெளிச்சமா இருக்குது? எனக்கு சந்தேகம்.
சூரியன் மறைஞ்சது உங்களுக்கு மறைஞ்சிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அது இன்னும் மறைஞ்சு முடியும்.
நல்ல இப்படியே நேரா போனா இந்தியா போலாம்.
நடந்து போங்க போங்க.
உங்களோட ஆக்கினைக்கு நான் போகத்தான் வேணும் போல இடம். சரி கேஜியா கலக்கி போச்சுது நடந்தது. அப்ப இருக்கிறோம் ஒரு இடத்த வந்து இருக்கிறோம்.
இந்த நான் கொஞ்சம் இதை எடுத்து வச்சிருக்கிறேன்னா ஞாபகமா எடுத்து வச்சுக்கிறேன்.
இதில் பார்த்தா பெரிய பள்ளம், அங்கே பார்த்தா கடற்கரை. ஆனா நல்ல இடம் வேணா கேஜியா.
ம்.
என்ன ஞாபகமா எடுத்து வச்சிருக்கிறீங்க?
இது இந்த சிட்டி ஊரி அதை எடுத்தேன் நான்.
சிற்பிகள் ஊரிகளா? ஓகே சரி கேஜியா, கதை இங்க நல்லா இருக்கு. அப்படி இருக்கு.
ஆ, நாங்க வந்து இந்த பீச்சுக்கு வரவும் கன நாளா பிளான் பண்ணினாங்க.
உண்மை இதுவும் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 மாதத்துக்கு முதலே இப்படி ஒரு இடத்துக்கு வருவோணும், நல்ல இடம், வீடியோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு பிளான். 6-7 மாதம்னா போன வருஷம் 8ஆம் மாதம் அந்த டைம்ல தான் இங்க ஆட்கள் நிறைய பேர் நின்று அந்த டைம்ல வருவோம்னு ஒரு பிளான் பண்ணி கடைசியா இந்த வருஷம் 3ஆம் மாதம் தான் வர முடிஞ்சது.
பிளான் பண்ணி அதுவும் திடீரெண்டு.
திடீர் பிளானோ. வேற என்ன என்ன
ஆனா ஒன்றுதான் குறையுது. என்ன சொல்லுங்க, அந்த இந்தியாவுல பீச்ல எல்லாம் இப்படி இருந்து பீச்ல இருக்கையிலேயே சின்ன சின்ன சாப்பாடுகள் கொண்டு வித்து கொண்டு வரணும். அப்படி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆனா இன்னும் டெவலப் ஆகும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப கடையெல்லாம் வெளியில பார்க்கிங் அந்த சைட்ல தான் அந்த சுண்டல் அதெல்லாம் விக்குது.
இது இப்பதான் வெளியில இனி டெவலப் ஆகும். ஆனா உண்மையாவே நல்லா இருக்கு. இதுக்கு எழும்பி போக மனம் இல்லாம இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
இதுல வந்து இதுக்கு எழும்பி போக மனம் இல்லாம இருக்கு.
நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு காட்டுவோம், எங்க இருக்கிறோம்னு காட்டுவோம்.
காட்டுனா இந்த சொன்னான் தானே, இங்க பாருங்க அந்த உடைஞ்ச பாலம் அப்படியே அப்படிங்க பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கு
இதுலதான் இருக்கிறோம். இந்த பக்கம் தான் கிளியரா இருக்கு.
இந்த பக்கம் தான் நல்லா கிளியரா இருக்கு. ஏன்டா சூரியன் இங்கதான் மறையுது.
நல்ல காத்து, கூட காத்தும் இல்ல, தென்றல் காற்று தான் அடிக்குது.
நல்லா இருக்கு. அங்க கப்பல் ஒன்று பாருங்க, கடல் தொழிலுக்கு போய் கொண்டிருக்கு, காட்டுறேன்.
படகு அப்போ சரி.
பாத்தீங்கன்னா போய்க்கொண்டோ வந்து கொண்டோ இருக்கின்றது. வலை விட்டு கொண்டு போய் நம்ம பாருங்க.
எல்லா வயதினருமே வரையணும்.
பார்த்துங்க எவ்வளோ எவ்வளோ ஆட்கள் வந்து நிற்கணும்னு பாருங்க. உண்மையாவே நிறைய பேர் வந்து நிற்கணும். சவுக்கு மரங்கள் வரைக்கு ஆக்கள் கூடவோ இப்ப ஆக்கள் கூடவோ டைம் போக போகத்தான் ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும்.
இப்பதான் ஆக்கள் கூட, ஆக்கள் கூட வரையணும்.
என்ன
பாட்டெல்லாம் போட்டுச்சுன்னா நல்லா இருக்குதுங்க. யாரோ போட்டிருக்கு, அதுதான் தெரியுது.
என்ன பாட்டு எங்க படிக்குது?
அவ
இங்க என்ன மாதிரி கண்ணு இல்லை எனக்கு ஏதாவது வேண்டித்தாங்க.
நாங்க கேன்டீன்ல பண்ண வேணாம், அதுல அந்த வண்டில் கடை இருந்ததுல அதுல பண்ணுவோம். ஏன்னா அதுதான் நல்ல டேஸ்டா இருக்கு.
சரி ஓகே. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தெரியல ஊஞ்சல்ல வந்திருக்கிறோம். இப்படி தான் கேஜியா தெரிகிறா. சரி கேஜியா சொல்லுங்க உங்களோட அனுபவம். சரி என்ன அனுபவம்
எப்படி இருந்ததுண்டோ?
எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு. நாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தான் போக போறோம்.
சரி ஓகே.
நீங்களும் வந்து ஒரு அது ஒரு 5:30 அப்படி வாங்க. 5:30க்கு பிறகு வரும்.
5:30க்கு அதுக்கு முதல் வந்தா
வெயிலா இருக்கும், களைச்சிருவீங்க. அந்த டைம் நல்ல டைம்.
சரி ஓகே. இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? அதான் சொல்றீங்க. மறக்காம எங்களோட வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேஜியா சொல்லுங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. நாங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் போகாத இடங்களுக்கெல்லாம் போவோம் இனி.
ஆடாதுங்க, ஆடாம கதைங்க. சரி சொல்லுங்க.
சரியா? போய் போய் உங்களுக்கு காட்டுறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
Okay, bye.
பாய்.